Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி ஒரு லோ ப்ரைஸ் லேண்டை தான் பார்க்க போகிறோம். மொத்தமே வந்து இது ரெண்டு சென்ட்ரு, ஆல்மோஸ்ட் ஸ்கொயர்னே சொல்லலாம். அந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராட்டு இந்த பிளாட் இருக்குது. இது கிழக்க பார்த்து இருக்குது. இது இடம் வந்து மேலகிருஷ்ணன்புதூர் மேலகிருஷ்ணன்புதூர் மெயின் ரோடு மெயின் ரோட்டில் இருந்து உங்களுக்கு வந்து ஒரு இரநூறு அடியில் பன்னெண்டு அடி பாதையில் உங்களுக்கு கிழக்க பார்த்து இருக்குது. கம்ப்ளீட்டாக வீடுகள் தான். இது வந்து முன்னாடியே பழைய பிளாட்டு. ஸோ அப்ரூவல் அந்த இதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பதிக்கிறதுக்கும் எந்த ப்ராப்ளம் இருக்காது. டாக்குமெண்டேஷன் எல்லாமே கிளியராக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்ல ரேட்டுக்கு முடிக்கலாம். இது வந்து ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து சென்ட்டுக்கு வந்து ஆறு லட்சம் கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு ஆப்போசிட்லேயும் வீடு, பக்கத்தில் எல்லாமே வந்து வீடுகள் தான். உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு இரநூறு அடியிலே இந்த பிளாட் வந்துடுது, கிழக்க பார்த்தது. ஸோ சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்களும் இதை வாங்கி போடலாம். ஸோ நல்ல ஒரு லேண்டு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.